இன்னைக்கு போய் ஸ்கூலுக்கு வாசல்ல நின்னுட்டு ஒரு போர்டை வச்சுக்கிட்டு போகிற ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்கள்லாம் கையை பிடிச்சி இழுத்து இந்த கையெழுத்து போடு கையெழுத்து போடு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு துறையின் அமைச்சராக நான் வன்மையாக இதை நான் கண்டிக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு இடத்துல நீங்கள் கையெழுத்து வாங்க போகும்போது அவங்களா வந்து போட்டாங்கன்னா போடுங்க, நாங்கள் அது யாரும் நாங்கள் தடுக்கல. ஆனால் போகிற பிள்ளைங்களா வா இங்கே வந்து கையெழுத்து போடு கையெழுத்து போடு அப்படின்னு சொல்றது அப்படிங்கிறதே வந்து பள்ளிக்கூடத்துக்கு நுழையக்கூடிய எங்களுடைய பிள்ளைகளை வந்து நீங்கள் வந்து த்ரெட்டன் பண்ணுறக்கூடியதாகத்தான் இது அமைகிறது. துறையின் அமைச்சர் என்கிற வகையில் மிகப்பெரிய கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
முதல்ல குழந்தைங்கிட்ட கையெழுத்து வாங்கக்கூடாது. நாங்கள் வந்து நீட் தேர்வு கிட்டத்தட்ட ஒரு கோடி கையெழுத்து வாங்கினோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் எல்லாம் தவிர்த்துட்டு தான் நாங்களே கையெழுத்து வாங்கினோம்.
இருக்குது அப்படின்றாங்க. ஏன் ஏன் தமிழ்நாடு இருக்குதுன்னா நம்ம கிட்ட தான் அதிகமான டாக்டர் சீட் இருக்கு, நம்ம கிட்ட தான் அதிகமான மருத்துவக் கல்லூரி இருக்கு. நாட்டுல ஒரு டெவலப் கிடையாது.
கவர் பண்ணிக்கலாம்.